Germany கோபுரா ஞானம் 2 நாட்கள் அதிரடி மலிவு விற்பனை. என்றுமே இல்லாத அளவுக்கு ஜூன் 6ஆம் 7ஆம் தேதிகளில் நிறுவனத்தில் உள்ள அனைத்து புடவைகளும் 30 முதல் 50% வரை விலை தள்ளுபடி. திருமண பட்டுப்புடவைகள், திருமண லெகங்கா அனைத்தும் நீங்கள் அள்ளிச் செல்ல மறவாதீர்கள். கோபுரா ஞானம் சாரிகள் 30 முதல் 50% வரை, ஷர்ட்ஸ் 30% வரை, லெகங்கா 30 முதல் 50% வரை, சிறுவர்களது ஆடை திணுசுகள் அனைத்தும் மலிவு விலைகளில் வழங்கப்படுகின்றன. கோபுரா ஞானம் டோட்முண்ட். எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் உங்களுடைய பங்களிப்பை வழங்கி வருகின்றீர்கள். அதற்காக எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இனி Germany செய்திகள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
AFD கட்சியின் மாநாட்டை தடுப்பதற்கு எசன் நகர முதல்வர் முயற்சித்த பொழுதிலும் மாநாடு நடைபெற்றிருக்கிறது.
கடந்த ஆண்டு எசன் நகரத்தில் AFD என்று சொல்லப்படுகின்ற அதிதீவிர வலதுசாரி கட்சியினுடைய கட்சியின் மகாநாடு நடைபெற்றிருந்தது. இதே வேளையில் இந்த கட்சி மாநாடை தடுப்பதற்கு எசன் நகர நிர்வாகம் பல முயற்சிகளில் மேற்கொண்டதாகவும் இது பலன் அளிக்கவில்லை என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் எசன் மாநகர முதல்வரானவர் இந்த விடயத்தில் கட்சி கூட்டத்தை நடாத்தாமல் விடுவதற்காக கூட்டாக்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மதிப்பீட்டாளருடைய உதவியை நாடியதாகவும் இந்த மதிப்பீட்டாளருக்கு 2 லட்சத்துக்கு மேற்பட்ட ஒய்ரோக்களை இதற்காக செலவிட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் பின்னர் நீதிமன்றத்தின் அனுமதியின் பேரில் இந்த கட்சியினுடைய கூட்டம் எசன் நகரத்தில் நடைபெற்றிருந்தது. தற்பொழுது இந்த AFD என்ற கட்சியானது போலீசில் இது சம்பந்தமாக எசன் நகர முதல்வருக்கு எதிராக முறைப்பாடு ஒன்றை மேற்கொண்டிருந்தது. இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் நேற்று முன்தினம் எசன் நகர அரசரப்பு சட்டத்தினுடைய பணிப்பின் பேரில் போலீசார் எசன் மாநகர முதல்வருடைய கைத்தொலைபேசி மற்றும் அவரது மடிக்கணினியையும் சோதனையிட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. மேலும் இவரது அலுவலகத்தை இப்பொழுது போலீசார் முற்றுகையிட்டு சோதனையிட்டதாகவும் தெரிய வந்திருக்கின்றது.
கொங்கோ நாட்டு அகதிக்கு கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது.
ஆப்பிரிக்காவின் கொங்கோ நாட்டைச் சேர்ந்த ஒரு அகதியானவர் கடந்த ஆண்டு கொலோன் நகரத்தில் வைத்து ஒரு பெண் போலீஸ் அதிகாரி மீது தாக்குதலை மேற்கொண்டதன் மட்டுமல்லாமல் அவரது காதை இதில் தனது பற்களால் கடித்து ஒரு துண்டை வெளியேற்றியதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த கொங்கோ நாட்டு நபருக்கு எதிராக தற்பொழுது வழக்கு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு இவருக்கு 4 வருட கடூழிய சிறை தண்டனையை நீதிமன்றமானது விதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலோன் அண்ட் ஏரன்ஃபெல்ட் என்ற பிரதேசத்தில் ஒரு போலீஸ் அதிகாரியான பெண் போலீஸ் அதிகாரி இந்த நபரை சோதனை உட்பட முயற்சித்த பொழுது இந்த பெண் போலீஸ் அதிகாரி மீது இவர் தாக்குதலை மேற்கொண்டதுடன் மட்டுமல்லாது காதில் தனது பற்களால் கடித்ததாக தெரிய வந்திருக்கின்றது. மேலும் இந்த கொங்கோ நாட்டைச் சேர்ந்த ஆப்பிரிக்கரான இவர் இந்த பெண் போலீஸ் அதிகாரிக்கு 30,000 யூரோக்கள் நஷ்ட ஈடாக வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் தனது தீர்ப்பில் குறிப்பிட்டதுடன் பெண்களுக்கு உரிய மரியாதைகளை வழங்க வேண்டும் என்று இந்த நபருக்கு எச்சரித்ததாகவும் தெரிய வந்திருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ், டோட்முண்ட். Germany நாட்டில் பொது இடங்களில் புகைப்பிடித்தலை தடை செய்வதற்கான நடைமுறைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
பொது வழியில் சிகரெட்டுகள் புகைப்பதை தடை செய்யுமாறு Germany யின் பிரதான கட்சிகளான SPD மற்றும் பசுமை கட்சியானது அரசாங்கத்திடம் வேண்டுதலை விடுத்திருக்கின்றது. அண்மையில் France நாட்டில் பொது வழியில் புகைப்பிடித்தலுக்கு எதிராக சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். பொது வழியில் என்று சொல்லும் பொழுது அரச கட்டிடங்கள் மற்றும் பொது போக்குவரத்தில் ஈடுபடும் பொழுது இவ்வகையான புகைப்பிடித்தலை முற்றாக நிறுத்துவதற்கு ஜெர்மன் அரசாங்கமானது சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று Germany யின் SPD கட்சியினுடைய பாராளுமன்ற குழுநிலை தலைவி டாக்மார் ஷிமிட் அவர்கள் தனது கட்சியின் சார்பில் வேண்டுதலை விடுத்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany நாட்டில் இருந்து 57 வீதமான அகதிகள் நாடு கடத்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
Germany யின் அகதிகளுக்கான சமஸ்டி அலுவலகமானது 2020ஆம் ஆண்டுக்கும் 2024ஆம் ஆண்டுக்கும் இடையில் ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு இந்த அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட அகதிகளை சொந்த நாட்டுக்கு அனுப்புவதற்காக அந்தந்த நபர்களுடைய தூதராலயத்துடன் தொடர்பு கொண்டு அவர்களது கடவுச்சீட்டுக்கு ஈடான அவசரகால கடவுச்சீட்டை பெற்றுக்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த 4 ஆண்டுகளுக்கு இடையில் மொத்தமாக 7557 அவசரகால கடவுச்சீட்டு பெற்றுக்கொண்டதாகவும் இந்த கடவுச்சீட்டில் 50 வீதமானவர்களை நாட்டை விட்டு கடத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக 2020 511 கடவுச்சீட்டுகளும், 2021 1491 கடவுச்சீட்டுகளும், 2022 1422 கடவுச்சீட்டுகளும், 2023 1833 கடவுச்சீட்டுகளும், 2024 2200 கடவுச்சீட்டுகளும் பெற்றுக்கொண்டதாகவும், எவ்வாறு பெற்றுக்கொண்டாலும் கூட இந்த அகதிகளை கூடுதலான அளவு நாடு கடத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக 57 விதமான அகதிகள் நாடு கடத்தப்பட்டதாகவும் 22.8% அகதிகள் ஏதோ ஒரு வகையில் இந்த நாட்டில் வதிவதற்குரிய வதிவிட விசாவை பெற்றுக்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. 24% இந்த அகதிகளை நாடு கடத்துவதற்கு முயற்சித்த பொழுது அவர்கள் அவர்களது வதிவிடங்களில் இருக்கவில்லை என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க அண்மை காலங்களாக ஜெர்மன் அரசாங்கமானது சில நாடுகளுக்கு அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு நிராகரிக்கப்பட்ட அகதிகளை தனிப்பட்ட விமானங்களில் அனுப்பி வைத்து வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். அண்மையில் சோமாலியா நாட்டிற்கு தனி விமானம் ஒன்றில் அகதிகள் அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் இந்த அகதிகளுக்காக மொத்தம் 1.38 மில்லியன் யூரோக்கள் செலவிடப்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது சோமாலியா நாட்டிற்கு இந்த அகதிகளை திருப்பி அனுப்பி வைப்பதற்கு பாரிய அளவு பணத்தை முதலீடு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இதே போன்றே நைஜீரியா மற்றும் கானா போன்ற நாடுகளுக்கு அகதிகளை அனுப்புவதற்கும் தனி விமானங்களில் இவர்களை அனுப்புவதற்கு பெருமளவு நிதியை முதலீடு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாக தெரிய வந்திருக்கிறது. அண்மையில் இவ்வாறு கானா மற்றும் நைஜீரியா நாடுகளுக்கு அகதிகளை அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் இதற்காக 3,75,410 யூரோக்களை அவர்கள் தனி விமான பறப்பிற்காக செலவு செய்ததாகவும் தெரிய வந்திருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையின் மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்ததாக குறிப்பிடப்படுகின்ற இரண்டு அமைச்சர்களான மஹிந்தானந்தா மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர்களுக்கு முறையே 20 மற்றும் 25 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து Colombo நிரந்தர நீதிமன்றமானது தீர்ப்பு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் பொழுது விளையாட்டு உபகரணங்களை இறக்குமதி செய்வதில் ஏற்பட்ட முறைகேடான சம்பவங்களின் அடிப்படையிலே இவர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டு வழக்கு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு தற்பொழுது நீதிமன்றமானது இந்த முடிவை வழங்கியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு எதிரான, வெளிநாட்டு மாணவர்களுக்கு எதிரான பல கடுமையான நடவடிக்கைகளை தற்பொழுது மேற்கொண்டு வருகின்றார். அதாவது அமெரிக்காவில் உள்ள பல்கலைக்கழகத்தில் மேற்படிப்புகளை மேற்கொள்வதற்கு வருகின்ற மாணவர்களை அமெரிக்க தூதராலயமானது கடுமையான முறையில் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று அமெரிக்காவுடைய வெளிநாட்டு அமைச்சானது சுற்று நிறுவனம் ஒன்றின் மூலம் அவர்களது தூதராலயத்திற்கு வேண்டுதலை விடுத்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்க வருகின்ற மாணவர் ஒருவர் தனது சமூக கணக்குகள் பற்றி அமெரிக்க தூதராலயத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், இவ்வாறு இவர்கள் சமூக கணக்கு இல்லை என்று கூறும் இடத்தில் இவர்களது விண்ணப்பங்கள் நிராகரிக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டு வருகின்றது. இதேவேளையில் அமெரிக்காவின் ஹவார்ட் பல்கலைக்கழகத்தின் மீது கடுமையான நிலைப்பாட்டை எடுத்திருக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் செயற்பாட்டினால் தற்பொழுது ஹவார்ட் பல்கலைக்கழகத்தின் கிளைகளை ஜப்பான் மற்றும் Germany யில் அமைக்குமாறு அந்தந்த நாட்டு அரசாங்கங்கள் ஹவார்ட் பல்கலைக்கழகத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. Germany யின் முன்னாள் சுகாதார அமைச்சரான ஹால் லவுட்டபக் அவர்கள் ஹவார்ட் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் மாணவராகவும் இவரும் இவரது கட்சியைச் சேர்ந்தவர்கள் கூட இவ்வகையான ஒரு வேண்டுதலை விடுத்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டை டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany கோபுரா ஞானம் 2 நாட்கள் அதிரடி மலிவு விற்பனை என்றுமே இல்லாத அளவுக்கு ஜூன் 6ஆம் 7ஆம் தேதிகளில் நிறுவனத்தில் உள்ள அனைத்து புடவைகளும் 30 முதல் 50% வரை விலை தள்ளுபடி. திருமண பட்டுப்புடவைகள், திருமண லெகங்கா அனைத்தும் நீங்கள் அள்ளிச் செல்ல மறவாதீர்கள். கோபுரா ஞானம் சாரிகள் 30 முதல் 50% வரை, ஷர்ட்ஸ் 30% வரை, லெகங்கா 30 முதல் 50% வரை, சிறுவர்களது ஆடை திணுசுகள் அனைத்தும் மலிவு விலைகளில் வழங்கப்படுகின்றன. கோபுரா ஞானம், டோட்முண்ட்.